Hello friends, நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஃபெயிலியரை சந்திச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் மாட்டிகிட்டு இருக்கீங்களா? நீங்கள் தொழிலில் வந்து ஒரு 10 கோடி 20 கோடிக்கு மேலே லாஸ் ஆகி அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறதுனே தெரியாத ஒரு மைண்ட் செட்டில் வந்து நீங்கள் இருக்கீங்களா? இல்லை வேலையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி இல்லை, எந்த வேலையை எடுத்தாலும் நம்மளுக்கு தோல்வியிலேயே முடியுது அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கீங்களா? இல்லை பிஸ்னஸில் பெரிய லாஸ் ஆகி இதோடு நம்ம முடிஞ்சோம், நம்ம வாழ்க்கை அவ்வளோதான், இதுக்கு மேலே நம்ம வாழ்க்கையில் முன்னேறவே மாட்டோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நீங்கள் இப்போ இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். மறக்காமல் gunasvibe அப்படிங்கிற நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முன்னேறுவதற்கான வழிகளை நாங்கள் சொல்கிறோம். தோல்வியிலிருந்து முன்னேறுவது எப்படி அப்படிங்கிற சில டிப்ஸை வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தோல்வி எப்படி உருவாகுது அப்படின்னா, தவறான முடிவுகள் வாழ்க்கையை எடுக்கிறதுனாலையோ, பிஸ்னஸில் தவறான பார்ட்னர்ஷிப்பை தேர்ந்தெடுக்கிறதுனாலையோ, ஃபினான்ஷியல் ஐடியா வந்து நம்மளுக்கு கரெக்டாக தெரியாதனாலையோ வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்வியை பல பேர் வந்து இன்றைக்கி சந்திச்சிருக்காங்க. நண்பர்களே, நீங்களும் கூட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் கூட பெரிய தோல்வியை சந்திச்சுட்டு இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறது அப்படிங்கிற முடிவு எடுக்க தெரியாமல் நீங்கள் திணறிட்டு இருக்கலாம். ஆனால் கவலைப்படாதீங்க, லைஃப்பில் எல்லாத்துக்குமே வந்து செகண்ட் ஆப்ஷன் இருக்குங்க. தோல்வி அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அனுபவிக்கிறவங்களுக்கு அது பெரிய விஷயம்தான். ஆனால் அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிற சில ஐடியா வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக அதுலேருந்து கடந்து வரலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் அனுபவிக்கிறது பெரிய கஷ்டம்தான், அது யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனால் வந்து இதுலேருந்து மீண்டு வந்து உங்கள் லைஃப்பை மறுபடியும் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் தோல்வியை சந்தித்து ரொம்ப வெறுமையாக நீங்கள் ஃபீல் பண்ணும்போது உங்களுடைய 3 விதமான பாதிப்புகள் உங்களுக்கு நடக்குது. அது என்ன அப்படின்னா, மென்டல் ஹெல்த் பாதிக்கப்படுது, ஃபிசிக்கல் ஹெல்த் வந்து பாதிக்கப்படுது. அதே மாதிரி உங்களோட வைப்ரேஷன் வந்து உங்கள் உடம்புல இருக்கிற உங்கள் எண்ணங்கள் இருக்கிற வைப்ரேஷன் டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுது. இந்த 3 விஷயங்கள் தான் வந்து ரொம்பவுமே வந்து அஃபெக்ட் ஆகுது. இது மூலமாக தான் வந்து உங்கள் லைஃப்பில் அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாத சூழ்நிலைக்கு மனிதன் வந்து தள்ளப்படுறான். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபிசிக்கல் இல்னஸ் ஏற்பட்டிருக்கும் நம்ம தோல்வியினால். அதனால் ஃபிசிக்கல் ஹெல்த்தை வந்து நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பார்க்கணும். அப்படின்னு என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் எழுந்த உடனே வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடணும். ஜிம்ஸு, யோகா, எக்ஸசைஸ் போன்ற ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் வந்து நீங்கள் ஈடுபடுங்க. செகண்ட் வந்து மென்டல் ஹெல்த் வந்து ரொம்ப பாதிச்சிருக்கும். அப்போ மென்டல் ஹெல்த்தை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எடுத்த உடனே வந்து நீங்கள் பிஸ்னஸில் தோத்துட்டீங்க, ஓகே, இருந்தாலும் அந்த தோல்விகளை மறுபடியும் ரிப்பீட்டடாக நினச்சிட்டே இருக்காமல் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறது அப்படிங்கிற திங்கிங்க்கு உடனே போகாமல் மைண்டை வந்து ஜீரோவில் வச்சுக்கோங்க. எந்த ஒரு திங்கிங்கும் வச்சுக்காதீங்க, மைண்டை வந்து பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கோங்க.
அதுக்கு சிம்பிளான ஐடியா என்ன அப்படின்னா, ஹாப்பியாக இருக்கிறது, ஹாப்பியாக இருக்க முயற்சி பண்ணுறது. ஏன்னா தோல்வியை சந்தித்த உடனே யாரும் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணவும் மாட்டாங்க, ஹாப்பியாக இருக்கவும் முடியாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, பிடிச்ச விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பண்ணுங்கள். லாங் ட்ராவல் போங்க. ஒரு 6 மந்த் கேப்பாவது நீங்கள் கண்டிப்பாக வந்து அடுத்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கு முன்னாடி 6 மந்த் கேப்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணி ஆகணும். தேர்ட் ஸ்டெப் அப்படின்னா, நம்ம சுற்றி இருக்கிற ரிலேட்டிவ்ஸ், நண்பர்கள் எல்லாத்துக்கிட்டையுமே வந்து நெகட்டிவான இமேஜ் வந்து நமக்கு க்ரியேட் ஆகிருக்கும். டோட்டலாக அதை வந்து ரிமூவ் பண்ணி சேஞ்ச் பண்ணியே ஆகணும். அப்போ தான் வந்து நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுக்கும்போது அவங்களுடைய பாசிட்டிவான சப்போர்ட், வாழ்த்துக்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, டோட்டலாக 6 மந்த் ஜீரோவாக நீங்கள் உங்களையே வச்சுக்கோங்க. அந்த 6 மாதத்தில் ஃபிசிக்கல் ஃபிட்னஸை வந்து நீங்கள் பாருங்கள். செகண்ட் வந்து மென்டல் ஃபிட்னஸை வந்து பாருங்கள். உங்கள் மைண்டு வந்து உங்கள் ஆள் மனம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கு 6 மந்த்தோ 1 இயரோ தேவைப்பட்டால் அதுக்குண்டான ரெவன்யூ ரெகுலராக வர மாதிரி பண்ணிவிட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 1 year time, minimum 6 month time வந்து நீங்கள் எடுத்துக்கங்க. மென்டல் ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம் பிஸ்னஸ்க்கு. தேர்டு வந்து நம்மளை சுற்றி இருக்கிற சரௌண்டிங்ஸ் கிட்ட உங்களோட இமேஜ் பாதிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பாதிச்சிருக்கும். அது கிளியர் ஆகணும் அப்படின்னா உங்களுடைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், மென்டல் ஃபிட்னஸ். ரெண்டாவது சுற்றி இருக்கிறவங்ககிட்ட அன்பு காட்டுங்க, நன்றி உணர்வோடு இருங்க, கிரேட்ஃபுல்லாக இருங்க. இது மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் சூழ்நிலைகள் மாறும். ஒரு 6 மாதம் கழித்து ப்ரீ பிளான் பண்ணுங்க, ரீபில்ட் ஆகுங்க, ரீபில்ட் பண்ணுங்க. உங்கள் ஐடியாஸை வந்து ரீபில்ட் பண்ணி ஃபஸ்ட் வந்து உங்களுடைய பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஸ்டெப்ஸை வந்து நீங்கள் எடுங்க. கண்டிப்பாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வெற்றியை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை மாறும். கவலையே படாதீங்க. FAILURE அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டெப் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இதே நான் என்ன சொல்கிறேன்னா, வெற்றியின் ஒரு அங்கம் தான் FAILURE. அந்த FAILURE மூலமாக தான் நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கிறோம், நம்ம என்ன மாதிரி எல்லாம் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், அந்த மிஸ்டேக் எதனால் நடந்தது, அந்த மிஸ்டேக்கை சரி பண்ணுவது எப்படி போன்ற பல விஷயங்கள் வந்து அந்த FAILURES வந்தால் தாங்க தெரியும். நம்ம பண்ண மிஸ்டேக்கை சரி பண்ணி மிகப்பெரிய வெற்றிக்கு எடுத்து செல்வது வந்து நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி இருக்கிற வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி நமக்கு எடுக்கிற கிளாஸ் தான். அதனால் தோல்வி அடைந்ததை வந்து பெருசாக எடுத்துக்காமல் ஃபெயிலியர்ஸை வந்து ஒரு என்ஜாய் பண்ணி அதில் இருக்கிற நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு அடுத்த ஸ்டெப் நகர்ந்து போங்க. நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் gunasvibe அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து முதல் வீடியோ வந்து ஆக்கப்பூர்வமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து FAILURE பற்றின வீடியோ வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.